ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வித்தியாசமான வீடியோ தான். இது பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸ்களுக்கு தேவையான ஸ்டூலு, டேபிள் இதெல்லாம் வந்து செய்கிற ஒரு ஃபர்னிச்சர் கம்பெனிக்கு வந்திருக்கிறேங்க. இந்த ஃபர்னிச்சர் கம்பெனி திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டத்தில் இருக்குதுங்க. பாலாஜி பர்னிச்சர். இது பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸுக்கு தேவையான டேபிள், அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டிங்டேபிள், செக்கிங்டேபிள், ஸ்டூல், அதாவது மிஷினரிஸ்க்கு உண்டான ஸ்டூல், உட்காந்து தைக்கிற ஸ்டூலுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெஞ்சுகள், இந்த மாதிரி லாக்கர்கள், இந்த மாதிரி பேனல் போர்டுகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நேர்த்தியான முறையில் செஞ்சு கொடுத்துட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா லைன் டேபிள்ன்ட்டு லைன் டேபிள்னு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கார்மெண்ட்ஸுக்கு தேவையான 3 ஃபேஸ் சிங்கிள் ஃபேஸ் ப்ளக்கோட வந்து லைன் டேபிள் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேலே லைட் ஃபிட்டிங்கோட கீழே பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட்டு, மேலே ஃபேன் வேணாலும் மாட்டி தர மாதிரி சிஸ்டம் பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க. தேவைப்படுறவங்க தமிழ்நாடு அல்லது இந்தியா ஃபுல்லாகவே இவங்க பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வாங்கிக்கலாங்க. நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதில் ஸ்டூல் பார்த்தீங்கன்னா இவங்களே மேனுஃபேக்சர் எல்லாமே இவங்களா ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி எல்லாமே இங்கேயே தரமாக பண்ணுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் முடித்தோடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பவுட்ரு கோட்டிங் பார்த்தோம் முன்னாடி, அந்த பவுட்ரு கோட்டிங் பண்ணி வெளியே வருங்க. அருமையான நேர்த்தியான முறையில் பவுட்ரு கோட்டிங் எல்லாம் பண்ணி ஸ்டூலெல்லாம் அருமையான முறையில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெஞ்சு, ஸ்டூல் எல்லாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட்டிங்டேபிள், செக்கிங்டேபிள், ரீசெக்கிங்டேபிள் எல்லாமே உங்ககிட்ட ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எல்லா எனி ஸ்டேட் எங்கே இருந்தாலும் அவங்க உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க, கொண்டாந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ட்ராவலிங் சார்ஜ் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த இதை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்பர் இருக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. பாருங்கள், ஸ்டூல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டூலுமும் ஓப்பன் பண்ண சீட்டில் போட்ட ஸ்டூலு, பெஞ்சஸ்ஸு, செக்கிங்டேபிள், கட்டிங்டேபிள், இது எல்லாமே உங்ககிட்ட ஒரே இடத்துல கிடைக்குங்க நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ட்ராலி பார்த்தீங்கன்னா மிஷின், அதாவது ட்ராலி இது பீஸெல்லாம் வச்சு அடிக்கிற மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளிட்டு போய்க்கிற மாதிரி இந்த மாதிரி ட்ராலியும் கிடைக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீலோடு இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் இன்னும் தெளிவாக ரேட்டோடு எடுத்து போட்டுடலாம். நீங்கள் சொல்கிற கமெண்ட்டில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது கார்மெண்ட்ஸுக்கு தேவையானவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். சின்ன கார்மெண்ட்ஸ்லேருந்து பெரிய கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க வரைக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து இந்த டீட்டெயில் இன்னுமே டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எப்படி ரேட்டு என்ன அப்படிங்கிறது தெளிவாக எடுத்து போடலான்ட்டு இருக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எடுத்து போடுறேன். பாருங்க, பவுட்ரு கோட்டிங் போட்டு ஸ்டூலெல்லாம் ஃபினிஷிங் பண்ணி கிடக்குது. ரேக் தட்டெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதா இருக்குது அடுத்த வீடியோ போடுறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.